இவர் ரொம்ப வெக்கப்படுறாரு. இவர் தான் வந்து ஓனரு. எவ்வளோ போகுதுன்னு தெரியல. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கே இருக்கிறேன்னா ஈரோடு சுப்ரீம் மோட்டார்ஸ், அதாவது yamaha showroom. பார்த்தா பின்னாடி பார்த்தா தெரியுங்களா? இங்கே வந்திருக்கேன். இங்கே எதுக்காக வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா புது பைக் XSR 155 அதை வந்து பார்க்குறக்காக வந்திருக்கிறேன். என்ன ப்ரோ உனக்கு இது தேவையில்லாத வேலையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. நாம் இந்த ஷோரூமில் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம R3 வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்மளை சர்வீஸ் பண்ணுறதுக்கு இன்வைட் பண்ணதே பார்த்திங்கன்னா இந்த கடை ஷாப்போட ஓனர். அப்போ படிச்சுட்டு இருந்தார், இப்போ மேனேஜிங் டைரக்டர் ஆகிட்டார்.
இவர் தான் நான் காலையில் வீடியோ சொன்னது எம்டியோட சன். இவர் தான் கம்பெனி எம்டி தான், அகில்.
இவர் ரொம்ப வெக்கப்படுறாரு. இவர் தான் வந்து ஓனரு. இவர் வந்து நம்ம ஃபாலோவரும் கூட. என்னை காட்ட வேண்டாம்னு சொன்னார். சரி, என்னோடய வேலை வந்து காட்டுறதா. சரி ப்ரோ, நான் வண்டி பார்க்குறேன், ஓகேங்களா?
ஓகே ப்ரோ, பாருங்க.
ஆக்சுவலாக அவர் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி XSR 155 வருது ப்ரோ, நீங்கள் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பாருங்கள் அப்படின்னு சொன்னார். ஸோ கரும்பு தின்ன கசக்குமா, அதனால் வந்து பார்க்க வந்திருக்கேன். வண்டி உண்மையாலுமே பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ வண்டி எப்படின்னு காட்டுறேன்னா உங்களுக்கு. வண்டி சின்ன சினிமாட்டிக் ஷாட் பார்த்துருப்பீங்க, என்னால் அவ்வளோதான் எடுக்க முடியும். ஓகே, வண்டியை பற்றி டெக்னிக்கலான விஷயங்கள் சொல்கிறது அப்படின்னா என்னால் சத்தியமாக முடியாது. என்னை வந்து அவ்வளோ ப்ரொஃபஷனலாலாம் நான் சொல்ல மாட்டேன். என்னை கேட்டால் நான் வந்து நம்ம திருப்பூர் மோகன்னு சொல்கிற மாதிரி 2 வீல் இருக்குதுங்க, பெட்ரோல் போடுற டேங்க் இருக்குதுங்க, பின்ன புறகால உட்கார்ற சீட் இருக்குதுங்க, அதுக்கு பின்னாடி டேஞ்சர் லைட் இருக்குதுங்க. என்னால் அப்படி தான் சொல்ல முடியும். அதுக்குன்னு இங்கே இருக்காங்க. எனக்கு விஷயம் தெரியும், பட் நாம் அந்த வந்து ஷோரூம் அவங்க ஆளுங்க மூலியமாக கேட்டுக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். உண்மையாலுமே வண்டி நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ரொம்ப குட்டியாக இருக்குது. விஷயம் சொல்கிறதுக்கு முன்னாடி நான் கொஞ்சம் அப்படி உட்காந்து உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா வண்டி ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. 810 சீட்டு ஹைட்டு. ஆனால் என்னோட பாருங்கள் கரெக்டாக நிலத்தில் கரெக்டாக முட்டிகிட்ருக்கு. இன்னொரு முக்கியமான விஷயம், ரொம்ப வெயிட்டு கம்மி, 136 தான் இதனோட வெயிட்டு. முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் இன்ஜின் தான். ஆல்ரெடி வந்து இது ப்ரூஃப் பண்ண இன்ஜின்னு. R15ல் தெரியும் உங்களுக்கு, இலசுகளோட ஒரு கனவு வாகனம் இது. அது போக MT-15 R15 பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் செக்ஷனு, MT-15 வந்து ஸ்ட்ரீட் பைக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட்ரோ ஸ்டைலில் வந்து வேறு மாதிரியாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது பார்த்து உட்கார்றப்போ. இது வந்து ஒரு ஃபேமிலியாக இருக்கிறவங்க, இப்போ R15ல பின்னாடி யாரும் உட்காந்துட்டு போக முடியாது. அதே மாதிரி தான் MT-15லையும் உட்கார முடியாது. அது வந்து இளசுகளுக்கான ஒரு பைக் அப்படிங்கிற மாதிரி. பட் இது பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஆடியன்ஸை கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. ரெட்ரோ லுக், அதுதான் இங்கே விஷயமே. இப்போ ஸ்போர்ட்ஸ்லேயும் கொண்டு வந்துட்டாங்க, ஸ்ட்ரீட் பைக்லேயும் கொண்டு வந்துட்டாங்க, அடுத்து ரெட்ரோ லுக்லேயும் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து அட்வென்ச்சர் வந்தாலும் வரலான்னு நினைக்கிறேன் நான். அவர் சேல்ஸ் பர்சன் கொஞ்சம் பிஸியாக இருக்கார். அவர் வந்ததுக்கப்புறம் அந்த டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துப்போம். ஓகே, ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டீட்டெயில் தெரியறதுக்காக போராடி ஒருத்தரை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். வாங்க ப்ரோ. ப்ரோ உங்கள் பேர் சொல்லிடுங்க, ஒன்றும் பிரச்சனை.
என் பேர் தம்பிதுரைங்க சார்.
தம்பிதுரை. ஓகே, ரொம்ப வேகப்படுவீங்களா இருக்குது, நானும் இப்படி தான் இருக்கு. ஓகே ப்ரோ, இப்போ எனக்கு என்னென்னா இந்த R15க்கும் MT இதெல்லாம் சேம் இன்ஜின் தானே?
Yes sir.
Engine தான், எல்லாம் சேம் இன்ஜின் தான்.
R15, MT-15 எல்லாம் சேம் இன்ஜின்.
இப்போது அதுலேருந்து இந்த வண்டி என்ன வித்தியாசம், என்ன மாறுபடுது?
ஸோ இதோட என்டையர்லி டிஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு நியோ ரெட்ரோ டிசைன் உங்களுக்கு.
ஓகே
ஸோ வந்து கிளாசிக்கான டிசைன். ஒரு ஃபேமிலியாக வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு பைக்கை சூஸ் பண்ணுறவங்க அதை சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, பவராகவும் இருக்கும்,
பவராகவும் இருக்கும், ஃபேமிலியாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். லாங் ட்ராவலுக்கு வந்து நல்லா யூசேஜாக இருக்கும்.
ஃபேமிலின்னு வர்றப்ப மைலேஜ் அது இங்கே நல்லா கிடைக்கும்.
மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அரௌண்டு ஒரு 50 55 அந்த ரேஞ்சு கூட உங்களுக்கு மைலேஜ்.
ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி அதை பற்றி சொல்லுங்கள்.
இதோட ஃபியூயல் டேங்க் கெப்பாசிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 லிட்டர்ஸ் வரும் உங்களுக்கு.
10 லிட்டர். இப்போ இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸை பற்றி ஒரு சின்ன ஒரு இது வந்து அதை பற்றி சொல்லிடுங்க. 120ஆ 170ஆ?
ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா 170 170.
170. இந்த என்ன?
இதோட கன்சோல் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே MT-15ல இருக்கிற அதே மாதிரி கன்சோல் தான்.
ஓகே.
இப்போ நம்ம கீ ஆன் பண்ணுறோம்.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு மாற்றுற மாதிரியும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சைடை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு இது பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம்.
ஓ, ஓகே.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா trip F, trip 1, trip 2, odometer அந்த மாதிரிலாம் வரும் உங்களுக்கு. டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 18 mm உங்களுக்கு டயர் சைஸ் வரும் உங்களுக்கு. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140க்கு 70/17 வரும் உங்களுக்கு சைஸ்.
ஓகே, பேக்கு. ஓ,
MT-15 R15ல இருக்கிற மாதிரியே டயர் சைஸ் கிட்டத்தட்ட அதே மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
சேம், அது எல்லாமே அதுதான், டிசைன் மட்டும்.
அந்த டிசைன் மட்டும் உங்களுக்கு வந்து நியோ ரெட்ரோ டிசைன் ஃபேமிலியாக யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
வேற என்ன சார் ஸ்பெஷல் இதில்?
வேறு ஸ்பெஷல் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு அந்த ஹேண்டில் வந்து பொசிஷன் வந்து நம்ம இந்த டர்னிங் ரேடியஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருப்புறதுக்கு வந்து உங்களுக்கு MT-15 விட உங்களுக்கு XSR வந்து திருப்பி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஓகே,
டர்னில் திருப்புறதுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
நல்லா இருக்கும். ஓ, ஓகே ஓகே.
உங்களுக்கு அந்த கால் ஊன்றது திருப்புறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
டிஸ்க் பிரேக் இருக்குது,
டிஸ்க் பிரேக் இருக்குது. பின்னாடி அதே மாதிரி தான் டுயல் சேனல் ABS வரும் உங்களுக்கு.
ABS. okay,
Dual channel ABS, same traction control, so எல்லா ஆப்ஷனும் இருக்குது.
ஷாக்கப் சார் பற்றி சொல்லுங்களேன்.
ஷாக் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் ஃப்ரண்ட்டில் USD fork தான் உங்களுக்கு.
சேம் அதே தான் எல்லாமே.
பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா லிங்க்டு டைப் மோனோகிராஸ் சஸ்பென்ஷன். இதோட ஹார்ஸ் பவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 13.5 கிலோவாட்.
ஆ,
இதில் சொல்லணும் அப்படின்னா 18.1 PS power and 10,000 RPMல வரும்.
டார்க்கு.
டார்க் வந்து 14.1 NM torque, 7500 RPM. So உங்களுக்கு அந்த பவர் அவுட்புட்லாம் பார்த்தீங்கன்னா சேம் MT-15 நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த மாடலையும் நீங்கள் ஃபீல் பண்ணலாம். மெயினாக அந்த சீட்டிங் பொசிஷன் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ செப்பரேட்டாக உங்களுக்கு இதோட நின்றோம் உங்களுக்கு இந்த கட் ஆகும்.
ஆமாம், MT-15 வந்து இதோட நின்றும்.
உங்களுக்கு இந்த பொசிஷன் வந்து நல்லா கம்ஃபர்டபுளான கொஞ்சம் ரொம்ப பாடியாக இருக்கிறவங்க, பல்காக இருக்கிறவங்க கூட நல்லா கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு போய்க்கலாம் உங்களுக்கு.
ஓகே, நல்லாயிருக்கும். Okay okay okay,
இந்த XSR 150 வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 கலர் இருக்குது. இதில் வந்து 4 கலர் என்னென்ன கலர் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து மெட்டாலிக் ப்ளூ, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் சில்வர், இது வந்து பார்த்தீங்கன்னா விவிட் ரெட், இது மேட் க்ரீன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த ஆக்சசரிஸ் வந்து உங்களுக்கு 2 டைப்பாக இருக்குது. அதில் என்னென்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கிராப்லர் கிட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, கப்பே ரேஸ் கிட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் தனித்தனியான ஆக்சசரிஸ் இருக்குது. அது வேணால் நம்ம ஷோரூமில் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்பிளே வச்சுருக்கிறோம், நீங்கள் பார்த்துக்கலாம்.
அவ்வளோதாங்க வண்டி பற்றி இவ்வளோதான். இவ்வளோ இதுக்கு மேலே வந்து டெக்னிக்கலாலாம் நான் சொல்லணும்னா நீங்கள் வேறு சேனல் பார்த்துருங்கன்னு தான் சொல்லுவேன். ஓகே, நான் வந்த நோக்கம் என்னென்னா, இந்த வண்டி ஓட்டுறதுக்கு எப்படி இருக்குது. நான் அடிக்கடி சொல்லுவேன், வண்டி உட்காந்து எடுத்த உடனே எந்த வண்டி நம்மளுக்கு சந்தோஷத்தை கொடுக்குதோ அந்த வண்டி தான் நல்ல வண்டி நான் சொல்லிகிட்டு இருப்பேன். இப்போ இந்த வண்டி நான் வந்து ஓட்டி பார்க்க போகிறேன் ஒரு 10 கிலோமீட்டர் மாதிரி. இங்கே எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. ஒரு 10 கிலோமீட்டருக்கு போனால் தான் கொஞ்சம் ஓப்பன் ரோடு கிடைக்கும். அதில் எவ்வளோ தூரம் ஓட்டுறேன், என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். சரி, ஓகே, நாம் அந்த ஆக்ஷன் ப்ரோ வியூவில் பார்ப்போம். ஓகே, டெஸ்ட் ட்ரைவ்க்கு வண்டி வந்தாச்சு. பாருங்கள், நான் இன்ன வரைக்கும் உள்ளே காட்டினேன், வண்டி ஃபுல்லாக உள்ள லைனில் நிற்கிது. இந்த வண்டி தான் எனக்கு பிடிச்ச கலரு, ப்ளூ கலராகவே கொடுத்துட்டாங்க. வண்டி நீங்கள் வீடியோக்களில் பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னு தெரியல, இது ரொம்ப காம்பேக்டாக என்ன சொல்லுவாங்க, பாக்கெட் ராக்கெட் மாதிரி இருக்குது. Yamaha Supreme Motors, நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ். டிஸ்பிளே குட்டியாக அழகாக ஜம்முன்னு இருக்குது. சவுண்டே வேறு மாதிரியே இருக்குங்க. நம்ம இங்கே ஃபுல்லாக நாய்ஸாக இருக்குது. நம்ம வேறு பக்கம் போய் நிறுத்தி ஒரு பார்வை பார்த்துருவோம். ஓகே, சரிங்க ப்ரோ, போயிட்டு வந்துடுங்க. ஓகே, பெட்ரோல் வச்சுருக்காங்க கொஞ்சம் நேரம் வராயா. நான் R15 ஓட்டியிருக்கேன், MT15 ஓட்டினதில்லை. நல்லா இருக்கே. தேர்ட் கியர் தான். மெயினாக கியர் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க இந்த வண்டியில். ஐயையோ, இதெல்லாம் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி சரி பண்ணணும். இது டெஸ்ட் ட்ரைவ் வண்டி, இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல. டெஸ்ட் ரைடுக்கே பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது. இவங்க இனிமேல் தான் பண்ணுவாங்களாம். அதுக்குள்ளே நம்மளை கூப்பிட்டு வண்டி கொடுத்துருக்காங்க. ஏங்க செம்மையாக இருக்குதுங்க, பூந்து பூந்து போகிறக்கு. கடைசியாக ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு, இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணல, பார்த்துங்கன்னா போலீஸ்காரங்க பிடிச்சாங்கன்னா ஏதாவது ஒன்று சமாளிச்சுக்குங்கண்ணா அப்படிங்கிற மாதிரி. அப்படி சொல்ல அவர் ஏதோ சொன்னார், எனக்கு அப்போ ஒன்றும் புரியல. ஏன் அட்டகாசமாக இருக்குது. 4 கீர் தான் நான் இது வரைக்கும் போட்டிருக்கேன், பறக்கிறான் அப்படியே. ஆனால் என்னென்னா இந்த சீட்டு கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக ஹைட் பண்ண மாதிரியே ஒரு ஃபீலிங். ஏன்னா டேங்க் எனக்கும் ரெண்டு சமமாக இருக்கிற மாதிரி இருக்குது சீட்டும் இதுவும். ரைடிங் பொசிஷன் சூப்பராக இருக்குது.
ஆனால் பவர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப அப்படியே ஒரு சீராக போயிட்டுருக்குது. அப்படியே சும்மா விஸ்கு விஸ்குன்னு இழுக்கிறது அந்த மாதிரிலாம் கிடையாது. டைம் பார்த்தீங்கன்னா 5:45, எல்லாம் வீடு திரும்புகிற நேரம். வாவ், கொஞ்சம் அடக்கி வாசிப்போம் மக்களே. இப்போ தான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணேன் நான். ஸ்பீடோ மீட்டர் வேலை செய்யலைங்க. நான் என்ன நினச்சேன், புது வண்டி ஓப்பன் ரோடு கிடச்சா எவ்வளோ டாப் ஸ்பீடு போகுது அப்படிங்கிற மாதிரி நான் ஐடியா பண்ணி வச்சுருந்தேன். பட் என்னென்னா அதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போச்சுங்கோ. என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் என்னோடய வார்த்தைகளில் சொல்கிறேன், உண்மையாலுமே ரொம்ப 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 சூப்பராக இருக்குது வண்டி. அந்த இன்ஜின் ஜாப்பனீஸ் இன்ஜின்ங்கிறது வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் தாய் வீட்டுக்கு திரும்பின மாதிரி இருக்குது. First gear, second gear, third கியர்ல எவ்வளோ போகும்னு பார்க்கலான்னு பார்த்தா இப்போ அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அது ஒர்க் ஆகலை. இதனோட சவுண்டு கேட்குறீங்களா? நல்லா இருக்குது. புது இன்ஜின் அப்படிங்கிறத இதை ப்ரூவ் பண்ணுது. ஒரே ஒரு குறை, இந்த ஸ்பீடாமீட்டர் ஓடி இருந்தால் கூட நாம் என்ன ஏதுன்னு பார்த்துருக்கலாம். இந்த இடத்துலேருந்து நான் கிளம்புறேன். அண்ணே அண்ணே பார்த்தீங்களா, இதையெல்லாம் நாம் எதிர்கொண்டாகத்தான் வேண்டும். பவர் அப்படியே செமையாக இருக்குங்க. நாலாவது கியர்லேயே எவ்வளோ போகுதுன்னு தெரியல, ஆனால் நிறையா போகுது. வாவ், நான் இப்போ வரைக்கும் அஞ்சாவது கியர் மாற்றவே இல்லை. வாரே வா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த வண்டி. அப்படியே ஹேண்ட்லியா அருமையாக இருக்கு. நல்ல ஒய்டான ஹேண்டில் பாரு. எப்படி சொல்கிறது, நான் பஜாஜ் இன்ஜின்லேருந்து இங்கே வந்ததுக்கு எனக்கு வேறு மாதிரியாக இருக்குது. நான் பஜாஜை குறை சொல்லவே இல்லை, குறை சொல்லி சடிஞ்சு போச்சு. இப்போ என்ன சர்வீஸுக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் இது வந்து கண்டிப்பாக கன்சிடர் பண்ண வேண்டிய வண்டி. ஸ்பீடாமீட்டர் மட்டும் ஓடினா எப்படி இருக்கும்? அவ்வளோதான், லாக் பண்ணிட்டேன் நான். எவ்வளோ போகுதுன்னு தெரியல, ஆனால்
இங்கெல்லாம் கட் ரோடு நிறைய வருதுங்க. பிரேக் செமையாக இருக்குது. டக்குன்னு அந்த வண்டி உள்ளே வர்ற மாதிரி இருந்தது. நான் பிரேக் அப்ளை பண்ணுறேன், எனக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஆனால் என்னென்னா ஃபியூல் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இண்டிகேட்டர் காட்டிருச்சு. கொஞ்சம் தான் ஊற்றி கொடுத்துருப்பேன் போல இருக்குது. எனக்கு அங்கே ஷோரூமில் சொன்னது பார்த்தீங்கன்னா சேம் அதே இன்ஜின் தான். இதனோட பவர் வந்து கொஞ்சம் அப்படியே மற்ற வண்டியை அவங்களோட அந்த லைனப்பு R15 MT-15 பொறுத்த வரைக்கும் இது கொஞ்சம் பவர் வந்து சீராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மையாலுமே சொன்ன மாதிரி தான் இருக்குது. ஒரு ஃபேமிலியாக போகிறோம் அப்படிங்கிறப்போ இதை முதல்ல சொன்ன மாதிரி தான். இப்போ R15ல் பின்னாடி யார் உட்காந்துட்டு போவா? யார் உட்கார முடியாது. நம்ம அப்பா அம்மா யாருமே உட்கார முடியாது. MT-15ல் உட்காந்து போகலாம், ஆனால் அதுக்குண்டான சீட் இல்லை. இது கொஞ்சம் சீட்டு கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது, ஹைட்டும் நார்மலாக தான் இருக்குது, வெயிட்டும் இல்லை. சும்மா அப்படியே குட்டியாக ஒரு பொம்மை மாதிரியே இருக்குது. அதே சேம் டைம் பவர் நல்லா இருக்குது. இதில் பவர் நல்லா இருக்குது, ஆனால் பெட்ரோல் நல்லா இல்லை. பெட்ரோல் இல்லை. ஸோ நாம் வந்து யூட்டர்ன் போட்டுருவோம். எனக்கு வண்டி ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. விலையும் பார்த்தீங்கன்னா இப்போது இங்கே ஈரோட்டில் 186 சம்திங் சில்லற வருது. 1,86,400 ரூபா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க அந்த அக்கா. ஸோ விலை ஒன்றும் தவறு இல்லைன்னு தான் என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். ஏன்னா இதில் அந்த அளவுக்கு பவர் இருக்கிற அளவுக்கு நாம் இதை கரெக்டாக ஓட்டினா 50 55 வரைக்கும். அக்கா நான் கண்டிப்பாக நிறுத்த மாட்டேங்க்கா, என்னை மன்னிச்சுக்கோங்கக்கா. டெஸ்ட் ரைடு வண்டி, ரெஜிஸ்டர் இல்லாத வண்டி. வாரே வா. அந்த அக்கா லிஃப்ட் கேட்டது கொஞ்சம் மிரட்டுற மாதிரியே எனக்கு தோணுச்சு. இது வம்பு, இந்த டைமில் நமக்கு வேண்டாத வேலை. ஜென்ஸ் யாராச்சும் கேட்டால் கூட நான் லிஃப்ட்டு கொடுத்துருவேன். லேடிஸ் அவங்க இந்த டைமில் என்னால் கொடுக்க முடியாது. சாரி, மன்னிச்சுக்கோங்க அக்கா. R15 compare பண்ணுற அளவுக்கு அந்த அளவுக்கு வருமானு எனக்கு தெரியல. இது டாப் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா நான் வீடியோவில் பார்த்தா 140, அதுலேருந்து ஒரு கிலோமீட்டராவது அதிகமாக ஓட்டிடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் நல்லா பறக்கலாங்க, சும்மா பொந்து பொந்தா சந்து சந்தா முட்டி ஓட்டுற மாதிரி, எந்த பயமும் இல்லை. அது பிரேக் அப்ளை பண்ணதுக்கப்புறம் ரொம்ப அருமையாக இருக்குது. எத்தனை 7000 RPMல போயிட்டுருக்கேன். இங்கே நிறைய ஜாயிண்ட் ரோட்ஸ் வருதுங்க, அதனால் கொஞ்சம் கவனமாக தான் போகணும். ஏன்னா லைட்டு ரொம்ப கம்மியாயிடுச்சு. நீங்கள் கண்டிப்பாக வந்து இதை டெஸ்ட் ரைட் பண்ணி பாருங்கள், உண்மையாலுமே நல்லா இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு நல்லா இருக்குது. ஸ்பீடோ மீட்டர் ஒர்க் ஆனால் தாங்க என்னால் ஏதாவது பேச முடியும். பாருங்கள், இப்போ 6வது கியரில் இந்த ஸ்பீடில் போகிறேன், 4வது கியரில் இந்த ஸ்பீடு போகிறேன் அப்படின்னு சொல்லி. நான் ஷோரூமில் ஒரு அரை மணி நேரம் நின்றுருப்பேன். அரை மணி நேரத்தில் ஏகப்பட்ட என்கொயரிஸ் வந்திருக்குது இந்த வண்டிக்கு. எனக்கே ஒரு ஆசை வருது.
எடுத்து நம்ம லோக்கலில் ஓட்டிக்குவோமா? 50 கிலோமீட்டர் மைலேஜ் தாராளமாக கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுவும் நான் நல்லா ஓட்டுவேன் மைலேஜ் கிடைக்கிற மாதிரி. ஒவ்வொரு டைம் பைத்தியம் பிடிச்சிக்கிட்டா தான் கண்டபடியாக ஓட்டுவேன். நீங்கள் இதை எடுத்துகிட்டு லாங் ரைடு போக முடியுமான்னு என்ன கேட்டால் எல்லா வண்டியிலையுமே லாங் ரைடு போகணும்னு மனசு இருந்தால் போகலாம், நான் அது சொல்ல வரல. லாங் ரைடு போகிறத விட இது நம்ம ஒரு 200 கிலோமீட்டர் ஒரு 300 கிலோமீட்டருக்குள்ளே இல்லை டெய்லி யூசேஜுக்கு இந்த வண்டி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் டிராஃபிக் இருக்கிற சிட்டிக்குள்ளே ஓட்டுற மாதிரி இருந்தால் இது உண்மையாலுமே நல்ல வண்டி என்னை கேட்டால். MT-15க்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா எல்லாமே ஒன்று தான். அது அந்த ஸ்ட்ரீட் பைக் மாதிரி இருக்கும். இதை வந்து அதுவே ரெட்ரோ ஸ்டைலில் கொடுத்துருக்காங்க. மற்றபடி எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியல. சுகமாக இருக்குது ஐயா அப்படி தான் நான் சொல்லணும். பயம் இல்லாமல் போகலாம். ஓ பிரேக்கு செம. பெட்ரோல் பார்த்தீங்கன்னா பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது, அதுக்குள்ளே வண்டியை கொண்டு போய் விட்டுறணும். டயரும் நல்லா தாங்க இருக்குது. இதுக்கு இப்போ என்ன டயர் போட்டிருக்காங்கன்னு எனக்கு சத்தியமாக தெரியல, அதை வேணால் தெரிஞ்சுக்கோங்க. ஸ்டாக் டயர் தான். நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாலும் சரி, நீங்கள் போய் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க. விலை பிடிக்கணும், வண்டி பிடிக்கணும், ஓட்டுதல் தரம் பிடிக்கணும். இது எல்லாம் பிடிச்சா தான் நம்ம வண்டி எடுக்க முடியும். ஏன்னா 1 ரூபா 2 ரூபா இல்லை, 1,86,000 ரூபா. ஸோ இதுக்கு கொஞ்சம் மேக்கப் பண்ணுறதுக்கு அந்த கஃபே ரேசர் டைப்லேயும் சில பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க. அது எக்ஸ்ட்ரா அக்சசரிஸுங்கிறாங்க. என் ஓட்ட சொல்லி தூண்டுதுங்க இந்த வண்டி. நான் எல்லாம் இப்படி ஓட்டுற ஆளே கிடையாது. உங்களுக்கே தெரியும் நான் எப்படி பொறுமையாக போவேன்னு. சைடில் வேறு 360 கேமரா மாட்டியிருக்கு, அதனால தான் கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படி ஏறி ஓட்டுறதுக்கு. எங்கள் yamaha showroom வந்துட்டோமா?
பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஷோரூமுக்கு வந்தாச்சு. ஒரு விஷயம் என்ன நடந்ததுன்னா, அவங்க மறந்துட்டாங்களாமா அந்த ஸ்பீடோமீட்டர் வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் தூரம் போய் தான் அவரே நினைச்சாராமா. ஸோ வேறு வழியே இல்லை. ரெண்டாவது அந்த பெட்ரோல் இல்லைன்னு சொல்லிவிட்டு அந்த பிளிங்க் ஆனது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீடோமீட்டர் கனெக்ட் ஆகாதனால வந்த எரராக கூட இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 2 லிட்டர் பெட்ரோல் ஊற்றி தான் கொடுத்துட்ருக்காங்க. எனக்கு திடீர்னு பெட்ரோல் இல்லைன்னா நான் என்ன பண்ணட்டும்? அதனால தான் நான் திரும்பி வந்தேன். நான் கடைசியாக சொல்கிறது என்னென்னா, இந்த வண்டி வந்து உண்மையாலுமே சூப்பராக இருக்குது. பிரேக் அட்டகாசமாக இருக்குது. நீங்கள் வாங்கணுங்கிறக்காக சொல்ல, நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். எங்கே பக்கத்தில் எங்கே இருந்தாலும் சரி. சப்போஸ் உங்களுக்கு ஈரோடு இந்த ஷோரூமில் வந்து நிக்கணும் அப்படின்னா நான் உங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து ஸ்க்ரீனில் போட்டுறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ஒரு சின்ன ஆசையாக இருக்குது. ஏன்னா என்னோடய பைக்கை வச்சுக்கிட்டு நான் சிட்டிக்குள்ளே எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைக் ரிவ்யூ வீடியோவாக கணக்காக எடுத்துக்காதீங்க. நார்மலாக நம்ம என்ன விலாக் பண்ணுறோமோ அதுதான் இந்த வீடியோ.
சொன்னா கேளு, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்ட. ஊருக்கு போய் சேரு.
சும்மா ஜாலியாக அப்படியே ஃபன் பண்ணிட்டு போகிற மாதிரி தான். ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும்னா ப்ரொஃபஷனலாக நிறைய பேர் போடுறாங்க, அவங்க வீடியோ பார்த்து. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.